முருகர் யுகம் அப்படின்றதெல்லாம் எப்போதுமே இல்லை. அவர் என்னைக்குமே வந்து தமிழ் கடவுள் தான், எப்போதுமே அவர் யுகம் தான். அவருக்குன்னு தனியான யுகம்லாம் இல்லை.
முருகப்பெருமான் வந்து வெறும் நெற்றிக்கண்ணுல இருந்து மட்டும் தோன்றாம கண்கண்ட தெய்வம்னு சொல்றாங்க முருகரை. இதெல்லாம் உண்மையாங்க?
அது கண்டிப்பா உண்மைதான். பொதுவாகவே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பெருமான் வந்து முருகப்பெருமான். கருங்காலி மாலை போடுறது ட்ரெண்ட் ஆகும்போது கூட நான் சொன்னேன், கருங்காலி மாலை போடாத, கருங்காலி என்றால் காட்டி கொடுப்போம் என்று அர்த்தம். அது முருகப்பெருமானோட மாலை. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவர் பாம்பன் சுவாமிகள் இருந்த அறையை இன்னும் முருகனுடைய படமும் பாம்பன் சுவாமிகள் படமும் வைத்து வழிபடுகிறார்கள். இப்ப வடபழனி ஆண்டவர் போச்சு பாத்தீங்கன்னா, அவர் ஆண்டவர் ஆண்டவர் என்ற சொல்லுக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். நம்மளை ஆள்பவன் முருகப்பெருமான் தான்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு தமிழ் கடவுளான முருகரை பற்றியான அரிய தகவல்களையும் அவரோட வழிபாட்டு முறைகளையும் நம்ம கூட பகிர்ந்ததுக்காக வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமா முருகருக்கு ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் ஆயிட்டு இருக்கு. நிறைய முருக பக்தர்கள் ஃபார்ம் ஆயிட்டு இருக்காங்க, பேச்சாளர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க, யூடியூப்ல முருகரை வச்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க. இது எதனால சமீப காலத்துல இவ்வளோ ஹைப் அதுக்கு?
பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யுகம்னு ஒண்ணு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யுகமானது இப்போ வந்து முருகருக்கான யுகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது அப்படி இல்லை, அது அப்படிலாம் இல்லை.
murugar yugam ஆரம்பிச்சிருச்சா?
முருகருடைய வருடம் இது. இந்த குரோதி வருடம் வந்து ராஜாவா வந்து செவ்வாய் வந்திருக்காரு.
ஆஹா. ம்.
செவ்வாயுடைய அதிபதி முருகப்பெருமான். அதனால இந்த வருஷம் அவர் தான் டாபிக்ல இருப்பார். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கருங்காலி மாலை பயங்கரமா ட்ரெண்டிங்ல இருந்துச்சு இல்லையா? கருங்காலி மாலை முருகப்பெருமானோடது. நான் கருங்காலி மாலை பத்தி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அதுலேயே நான் சொல்லியிருப்பேன், கருங்காலி மாலை வந்து பிப்ரவரிக்கு மேல வந்து அதில் ட்ரெண்டிங் ஆனது குறைஞ்சிரும் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த நேரமானது மாறிடும்.
ம்.
மாறும்போது அந்த மாலையோட ட்ரெண்டிங் ஆனது மாறிடும். அதே போலதான் murugar yugam அப்படின்றதெல்லாம் எப்போதுமே இல்லை.
ம்.
அவர் என்னைக்குமே வந்து தமிழ் கடவுள் தான், எப்போதுமே அவர் யுகம் தான்.
ம்.
அவருக்குன்னு தனியான யுகம்லாம் இல்லை. இப்ப ஆரம்பிச்சதா வந்து யாரும் கிரியேட்லாம் பண்ண வேண்டியது இல்லை. அவர் என்னைக்குமே வந்து அவருக்குன்னு தனி ட்ரெண்ட் செக்டார் உள்ள ஒரு கடவுள் தான் அவர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இப்ப வந்து ஏன் அது பாப்புலர் ஆகுது அப்படின்னா, இந்த வருஷம் குரோதி வருஷம் வந்து ராஜாவா வந்து முருகப்பெருமான் இருக்கிறதால செவ்வாய் இருக்காரு.
ம்.
அந்த செவ்வாயுடைய அதிபதியா இருக்கிறது முருகப்பெருமான். அதனால இந்த வருடம் முடிகிற வரைக்கும், ஏப்ரல் வரைக்கும் முருகப்பெருமானுடைய ட்ரெண்டிங் தான் ஃபுல்லா போகும். அதை வைத்து தான் எல்லாரும் சம்பாதிக்கணும், அதை தான் வழிபடணும்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு மாநாடு நடத்துது தமிழக அரசு.
ஆமா.
அதெல்லாம் மிகப்பெரிய சாதனை, அதை நம்ம வரவேற்கிறோம். இதே போல வந்து பல கடவுள்களுக்கும் அவர்கள் நல்லா செய்யணும். இந்து அறநிலையத்துறை சார்பாக அவர்கள் செய்கிற அந்த மாநாட்டிற்கு முதல் வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
ம்.
இது வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா ஆன்மீகம் என்பது வாழ்க்கையோட பின்னி போன ஒரு விஷயமா தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா என்ன ஒரு அதுல வந்து ஆன்மீகத்திற்குள்ள மூடநம்பிக்கை என்பது வந்துவிடக்கூடாது, அதுதான் நம்ம சொல்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா murugar yugam அப்படின்றது வந்து இவங்களா சொல்லிக்கிறது. என்னைக்குமே அவர் வந்து அவருடைய யுகம் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அதாவது கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கிரகங்கள் வந்து 9ன்னு சொல்றோம். அவங்க வந்து வானிலை அறிக்கை படிக்கிறாங்களே, அவங்க கோள்கள்னு சொல்லுவாங்க.
சரிங்க, புரியுது.
புரியுதுங்களா? அவங்க வந்து கோள்கள்னு சொல்லுவாங்க. சூரியன் ஒரு கோள், சந்திரன் ஒரு கோள். இப்ப சந்திரனுக்கு நம்ம வந்து ராக்கெட் விடுறோம், அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கு வந்து ராக்கெட் விடுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கோள்கள்னு சொல்லுவாங்க, நம்ம கிரகங்கள்னு சொல்லுவோம்.
புரியுது.
அதனால இது வந்து எப்பொழுதுமே வந்து அந்த ஜோதிட கணக்கு, அதே மாதிரி இந்த இறை வழிபாடு, இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்த ஆண்டு வேற ஒரு கடவுள்கள் இருக்கும்போது அவருடைய ட்ரெண்டிங் ஆனது இருக்கும்.
வாய்ப்பு இருக்கா?
ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா அம்மனா வழிபட்டு இருப்பாங்க, ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா சிவனா வழிபட்டு இருப்பாங்க, ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து முனீஸ்வரனா வழிபட்டு இருப்பாங்க.
வாய்ப்பு இருக்கு.
அந்த யாருடைய ஆண்டு இருக்கிறதோ அந்த ஆண்டில் அந்த கடவுள்கள் அதிகமாக பேசப்படுவார்கள்.
அப்ப இது கோள்கள் தான் வந்து தீர்மானிக்குது.
இது வந்து கோள்கள் தான் தீர்மானிக்குது. வாழ்க்கையுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் கோள்கள் தான் தீர்மானிக்குது. அதை வந்து அதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம கிரகங்கள் சொல்றோம். அதை அடிப்படையாக வைத்து தான் இந்த ஆண்டை குரோதி ஆண்டை ஆள்வது முருகப்பெருமான். நான் வந்து அது ஒரு வீடியோ பேசியிருப்பேன், தமிழ் புத்தாண்டு வீடியோல என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த ஆண்டை ஆள்வது முருகப்பெருமான், இந்த முருக பக்தர்லாம் நல்லா அந்த வருஷத்தை காலர் தூக்கிட்டு போலாம்டா, சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா முருகருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா யுகம்லாம் இல்லை, அவர் எல்லா யுகத்துக்குமான கடவுள். இந்த யுகத்துல அதிகமா இந்த வருடத்துல அதிகமாக அவர் பேசப்படுகிறார். அதனால அது வந்து அதிகமா தெரியுது.
முருகப்பெருமான் வந்து வெறும் நெற்றிக்கண்ணுல இருந்து மட்டும் தோன்றாம அவர் வந்து ஒரு முப்பாட்டன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு ராஜா அப்படின்னு சொல்றாங்க. கண்கண்ட தெய்வம்னு சொல்றாங்க முருகரை. இதெல்லாம் உண்மையாங்க?
அது கண்டிப்பா உண்மைதான். பொதுவாகவே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பெருமான் வந்து முருகப்பெருமான். முருகப்பெருமானோட ஆளுமையான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் ஆளுமையான ஒரு தேசம் தான் நம்மளுடைய தமிழகம். அதனாலதான் எப்போதுமே செவ்வாய் அப்படிங்கிறது வந்து வளமை. அதனாலதான் கிரீன் கலர். இப்ப சீமான் இருக்கார் இல்லையா, அவர்லாம் ஏன் வந்து முருக பக்தர் ஆனார்னா, அவருக்கு வந்து அவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆளுமையாக இருக்கும். அதை புரிந்து கொண்டார், முருக பக்தர் ஆயிட்டாரு, ஆதி கடவுள்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய அந்த செவ்வாய் வைப்ரேட் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை கலர் துண்டுலாம் போட்டாங்க.
ஆமா.
பசுமையை குறிக்கக்கூடியது முருகப்பெருமான். அந்த பசுமையான தேசம் வந்து நம்மளுடைய தமிழகம். இந்தியாவில் இருக்கிற வரைபடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆளுமையான ஒரு தேசம், வளமையான தேசம். மலைகளும் ஆறுகளும் சமவெளிகளும் சமமாக இருந்து வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சொர்க்கபுரி அப்படின்னு சொன்னா வந்து இந்த செவ்வாய் ஆளுமையான தேசமாக இருக்கக்கூடிய தமிழகம். அந்த செவ்வாய் ஆளுமையான தேசத்துடைய கடவுள் தான் முருகப்பெருமான். அதனால என்னைக்கு வந்து யுகங்கள் தோன்றியதோ அன்னையிலிருந்தே முருகப்பெருமான ஆளுமை நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா செவ்வாய் ஆளுமையான தேசம், செவ்வாயுடைய கடவுள் வந்து முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானை வழிபடுறோம். அதே மாதிரி இவரை வந்து கீழே வச்சு, ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் செவ்வாய்னாவே வாயின்னு அர்த்தம். அதிகமாக பேசுபவர்கள் செவ்வாய் தோஷம். இதுக்கு வந்து ஜாதகர ஜோசியரை போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அதிகமா பேசுனாங்கன்னா அவ செவ்வாய் தோஷம்னு அர்த்தம். ஒரு பொண்ணு அதிகமா வாய் அடிக்குதுப்பா, அப்பா அது செவ்வாய் இருக்குப்பா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும்.
அதே மாதிரி ஒரு ஆம்பளை நல்லா வாயடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் உள்ளவர்கள்ட்ட கல்யாணம் பண்ணும்போது செவ்வாய் தோஷம் எதுக்காக பாக்குறாங்கன்னா, செவ்வாய் உள்ளவர்கிட்ட நீங்க அதிகமா பேசி அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும், அதனாலதான் செவ்வாய் தோஷத்தை பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். ம்.
அதே மாதிரி செவ்வாய் ஆளுமையான தேசம் வந்து இந்த தமிழகம். அந்த தமிழகத்துடைய கடவுள் ஆதி கடவுள் வந்து முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை வணங்கினார்கள். அதை ஆதி பாட்டன்னு எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நீங்க கடவுள்னு எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அது அப்படி அல்ல. அவர் ஆதி பாட்டனோ கடவுளோ அப்படின்றத விட நம்மளுடைய தேசத்திற்கான கடவுள். தமிழகம் என்பது செவ்வாயோன தேசம். அந்த செவ்வாயான தேசத்தினுடைய கடவுள் வந்து முருகப்பெருமான்.
ம்.
அவர் நீங்க ஆதிப்பாட்டன் எடுத்துக்கோங்க. நம்ம முன்னோர்கள் வழிபட்டார்கள், அதனால ஆதிப்பாட்டன் எடுத்துக்கிறாங்க, அது வரவேற்கிறோம். அதே மாதிரி சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆண்மகனாகவே இருந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்காத ஒரு ஆண்மகன்.
ம்.
இப்ப வந்து பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் பிறக்காத குழந்தை அவர்.
ம்.
அப்ப வந்து சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினாலும் பார்வதி தேவி தன்னுடைய குழந்தையாகவே அவர்களை எடுத்துக்கொண்டார்கள்.
ம். ம்.
கார்த்திகை பெண்கள்கிட்ட கொடுத்து அவங்களை வளர்க்க வைத்து, புரியுதுங்களா, தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க மேல அவ்வளவு பிரியமாக இருப்பார்கள். நம்ம தேசமே அழகான தேசம், கேரளா அழகான தேசம்னு சொல்றாங்க இல்லையா, அவர்கள் அழகாக வைத்துக் கொண்டார்கள், அது அழகான தேசம்னு சொல்றாங்க.
ம்.
அதை விட அழகான தேசம் தமிழகம். முருகப்பெருமானுடைய ஒரு, நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை, நீங்க பழனியில போய் நின்று பழனியில மேற்கு பார்த்த முருகனாக இருப்பார்.
ம்.
திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா கடற்கரை உள்வாங்கிடும் சுனாமியை வென்ற முருகன்.
முருகன்.
இப்ப கூட கடல் உள்வாங்குச்சு, பக்கத்துல இருக்க தேசம்லாம் அடிச்சுது சுனாமியில, ஆனா அவர் கடல் உள்வாங்கிடுச்சு. அதுல வந்து கீழே பாதாளத்துல இருந்து மேல ஏறி வர மாதிரி இருப்பாரு.
ம்.
வாழ்க்கையை ஏறுமுகமாக கொடுக்கக்கூடிய குரு கடாட்சம் கொடுக்க, அறிவை கொடுக்கக்கூடிய கடவுள் திருச்செந்தூர் முருகன். என்ன கொடுப்பாரு? அறிவை கொடுப்பாரு.
ம்.
குரு கடாட்சமான தெய்வம், குருவுக்கு உபதேசம் செய்தவர்.
ம்.
குரு என்பவன் அறிவு, புதன் என்பவன் புத்தி, சந்திரன் என்பவன் மனக்காரகன்.
ம். ம்.
இதெல்லாம் சரியா இருக்கணும். அறிவை கொடுக்கக்கூடிய கடவுள் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அப்ப வந்து இத மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஒவ்வொரு முருகனுக்குமானது இருக்கு. முருகனுடைய தேசம் இது.
ம்.
அவர் என்ன பண்ணாருன்னா, மலைகள் இருக்கு, அதே மாதிரி ஆறுகள் இருக்கு, சமவெளிகள் இருக்கு, எல்லா இடமும் வளமான ஒரு பிரதேசம்.
ம். ம்.
பூமிக்கடியில தங்கம் கிடைக்குது, பூமிக்கடியில நிலக்கரி கிடைக்குது, பூமிக்கடியில நிறைய சொர்க்கமான நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி ஒரு வளமான தேசம், செவ்வாயுடைய ஆளுமையான தேசம் தமிழகம். அந்த தமிழகத்துடைய கடவுளாக இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான்.
இப்ப தமிழ்
அதை நீங்க ஆதிப்பாட்டன்னு எடுத்துக்கோங்க, சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்ற முருக ஆண்மகன் எடுத்துக்கோங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, அவரை வணங்குங்க, வளமாக வாழலாம்.
அதனாலதான் முருகனை தமிழ் கடவுள்னு சொல்றாங்க. தமிழ் மரபுக்கும் முருகனுக்கும் ரொம்பவே சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஆமாப்பா, இது என்னன்னா நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த தேசமானது செவ்வாயோட தேசம், கிரகங்கள்ல செவ்வாயோட தேசம்.
ம். ம்.
செவ்வாயோட தேசம் என்பதால் இதை ஆள்வது முருகப்பெருமான். அதனால ஆதி பாட்டன்கள் என்ன பண்ணாங்க, முருகனை வழிபட்டார்கள், முருகனுடைய மரபை பின்பற்றினார்கள், முருகனை வடிவமைத்தார்கள். புரியுதுங்களா? அதாவது சிவபெருமானுடைய நெற்றி கண்ணுக்கு தோன்றினவர் அப்படின்னு அவருக்காக பல, அதாவது இப்ப வந்து கந்தபுராணம், அதே மாதிரி கந்த சஷ்டி பாலதேவராயன் வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்டில் பிறந்து அவர் என்ன பண்றாருன்னா கந்த சஷ்டி ஏற்றினார்.
ம்.
இப்படியாக முருகனுக்கான வழிபாட்டை கொடுக்கும் போது உங்களுக்கான அந்த முருகப்பெருமானுடைய தேசத்தில் வாழ முடியும், வளர முடியும், வளமாக இருக்க முடியும்.
ம். அப்ப கண்டிப்பா முருகப்பெருமான் சிறு தெய்வமா இருந்து பெருதெய்வமா ஆனவர் தான்.
ஆமாமா, முருகப்பெருமான் இந்த தேசத்துடைய தெய்வம், தமிழக தேசத்துடைய தெய்வம். அவர் வந்து என்ன பண்ணா, அந்த தேசத்தை ஆள்வது செவ்வாய் கிரகம். அந்த செவ்வாய் கிரகத்தோட அதிபதி முருகப்பெருமான். அதனால அது காலப்போக்கில் முருகப்பெருமானை புரிந்து கொண்டார்கள், முருகப்பெருமானை வழிபட்டார்கள். அதே மாதிரி குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக மலைகளில் மேலே முருகப்பெருமானை வைத்து வழிபட்டார்கள். மலைக்கு ஏறி போய் அவரை பார்த்து வணங்கி மீண்டும் இறங்கி வரும்போது அவர்களுக்குள்ள அந்த ஆத்மா இறைவனோடு ஒரு ஒன்றே கலக்கிற ஒரு சூழல். இன்னொன்னு குறிஞ்சி கடவுள் முருகப்பெருமான் ஒரு விளையாட்டு குழந்தை, அவர் கோபக்காரன் தான், ஆனா விளையாட்டு குழந்தை. அப்ப குறிஞ்சி கடவுள் மலைகளின் நாயகன். அதனாலதான் அவருக்கு வந்து மலை குன்று இருக்கும் இடம்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லி அவரை வந்து ஒவ்வொரு குன்றிலையும் வந்து இறைவனாக வைத்து வழிபட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் இன்னும் வளமான தேசமாக ஆனது. அதனால தமிழகத்தின் கடவுள், தமிழகத்தின் கிரகம் செவ்வாய், தமிழகத்தின் கடவுள் முருகப்பெருமான். அதை நம்ம ஒத்துக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தின் எல்லா மூலையிலையும் இன்னைக்கு வந்து நம்ம கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை ஆள்றாரா? உலகத்தை ஆள்றாரா? உலகத்தை ஆள்றது யாரு? தமிழன். இந்த தமிழனுடைய கடவுள் யாரு? முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
முருகன் ஆள்றாரு. சொல்றது புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி இந்தியாவுல எந்த ஸ்டேட்லயும் ஒரு அரசியல் நடக்கும், தமிழகத்து வேற அரசியல் நடக்கும். இந்தியாவை எதை பார்த்து பயப்படும்? தமிழகத்தை பார்த்து பயப்படும். காரணம் என்ன? இது செவ்வாயோட தேசம். அந்த செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான், முருகப்பெருமானோட தேசம். அப்ப அங்க ஆள்றது யாரு? முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
அவனை நீ கேட்ச் பண்றது அவ்வளவு சாமானியமான விஷயம் இல்லை. அதனாலதான் அது பயம்.
ம்.
ஏன் இப்ப வந்து மோடியை கூட வந்து ஏன் முருகப்பெருமானை தொட மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் கூட வந்தது.
ம்.
காரணம் என்ன? முருகனை நெருங்குவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை.
ம்.
கருங்காலி மாலை போடுறதுல டென்ட் ஆகும்போது கூட நான் சொன்னேன், கருங்காலி மாலை போடாத, கருங்காலி என்றால் காட்டி கொடுப்போம் என்று அர்த்தம்.
ம்.
அது முருகப்பெருமானோட மாலை. இப்ப நான் கருங்காலி போட்டிருக்கேன்னா இந்த கருங்காலி மாலை என்பது முருகப்பெருமானோடது, முருகனுடைய பக்தர். அதனால நான் கருங்காலி மாலை போட்டிருக்கேன். அப்ப நான் முருக பக்தரா இல்ல, நான் பெருமாள் பக்தர், நான் எப்படி கருங்காலி மாலை போட முடியும்? அதனால போடாத, நீ முருக பக்தரா ஆகு, கருங்காலி மாலை போட்டுக்கோ, அது உனக்கு உதவி செய்யும், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், நல்ல விஷயத்தை நோக்கி இயக்கும், நீ ஜெயிப்ப அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். சரிங்க.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, முருகப்பெருமானுடைய தேசம் செவ்வாய் ஆளுமையான தேசம், செவ்வாய் கிரகத்தோட தேசம் அது தமிழகம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தமிழகத்துல முருகப்பெருமான் வழிபாடு இருக்கு. அதை ஆதி மனிதர்களும் பின்பற்றினார்கள், அவருக்கான புராணங்களை இயற்றினார்கள், அவருக்கான வந்து கந்த சஷ்டி இது மாதிரி நிறைய விஷயங்களை இயற்றினார். கந்த சஷ்டி, கந்த புராணம் இப்படியாக நிறைய இயற்றினார்கள். அதனால வந்து அவர் முருகப்பெருமான் தமிழகத்துடைய கடவுளாக வழிபடப்படுகிறார்கள். இன்னொன்று என்னன்னா, ஆதி மனிதன் வழிபட்டதால வந்து பாத்தீங்கன்னா அவன் ஆதி பாட்டன். ஒண்ணுமில்ல, ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
ஒரு வீட்டுல ஒருத்தர் நல்லா சம்பாதிக்கிறாரு, பொறுப்பா நடந்துக்கிறாரு, அக்கௌண்டபிலிட்டியா இருக்காரு, ஒரு பொறுப்பா நடந்துக்கிறாரு, பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறாரு, பிள்ளைகளுக்கு செலவு பண்றாரு, தாய் தந்தையரை பாத்துக்கிறாரு, சகோதரனுக்கு எல்லாம் செய்யறாரு அப்படின்னா அவர்கள் முருக பக்தராக இருப்பார்கள். ஒருத்தர் நல்லா கோவப்பட்டு குடும்பத்தை வழி நடத்துறான்னா அவன் முருக பக்தரா இருப்பான்.
அப்ப ஒரு மனிதனை ஒழுங்குபடுத்தி ஒரு மனிதனை ஆளும் திறனாக வைக்கக்கூடிய திறன் செவ்வாய் கொண்டு, அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுடைய தேசம் தமிழகம். அதனாலதான் இப்ப வந்து ஏன் அது ட்ரெண்டிங் ஆச்சு அப்படின்னா, இப்ப வந்து இந்த குரோதி வருடமானது முருகப்பெருமானுடைய வருடம். அதனால இந்த வருஷம் முருகப்பெருமானுடைய அந்த பக்தியை புரிந்து கொண்டு எல்லாரும் முருகப்பெருமானை கொண்டாடுகிறார்கள்.
காலமா இருக்கு.
இந்த ஏப்ரல் வரலைக்கு இருக்கும், அடுத்த வருஷம் அது தானா நார்மலுக்கு வந்துடும்.
ரொம்ப சிறப்பான விளக்கம் ஐயா முருகரை பத்தி. முருகரோட பேர் காரணம் என்ன? எதுக்கு முருகருக்கு இத்தனை பேர் இருக்கு? கார்த்திகேயன், சுப்பிரமணியன், கடம்பன் பேர் இருக்கு. ஆனாலும் முருகர்ன்னு தான் நம்ம கூப்பிடுறோம். அதோட பேர் காரணம் என்ன?
முருகர் என்றால் அழகுன்னு அர்த்தம். முருகு என்றால் அழகு, அழகின் நாயகன் முருகப்பெருமான். அதனாலதான் முருகர்னு கூப்பிடுறோம். கார்த்திகையில் பிறந்ததால் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்றோம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து அவர் அதிபதியாக இருக்கிறதால கார்த்திகேயன் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு பேருக்குமான பேர் காரணங்கள் அது தனியா ஒரு பட்டியலே நம்ம போடணும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பதிவு, புரியுதுங்களா? அதே மாதிரி கந்த புராணம் ஏற்றியதால் கந்தன் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு பேருக்கான விளக்கமே ஒரு தனி எபிசோட நம்ம போற அளவுக்கு இருக்கும். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான்.
கண்டிப்பா.
முருகப்பெருமானை வழிபடுவதற்கே ஃபர்ஸ்ட் ஒரு திறன் வேணுங்க. இந்த சிவபெருமானை வழிபடணும்னாவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிபடுறதுக்கு ஒரு புண்ணியம் செய்திருக்கணும். சிவன் அவனர்களாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
அவன் அருளாலே அவன் தாழ் படையும்.
அதே போல முருகப்பெருமான், ஆனா முருக பக்தர்னா எனக்கெல்லாம் ஒரு கெத்துண்டு, நான் என்ன காலம் தூக்கி விட்டுக்குவேன். ஏன்னா முருகப்பெருமானை வழிபடுவதற்கே தனியாக ஒரு திறன் வேண்டும்.
கண்டிப்பா.
செவ்வாய் ஆளுமையா இருக்கணும் ஒரு ஜன ஜாதகத்துல, புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல என்ட்ரி கார்டே இல்லை, சினிமாவில எண்டு கார்டே இல்லை. அதுக்கு யார் காரணம் சொல்லுங்க? முருகப்பெருமான். ஏன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி, ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா சந்திரமங்களா யோகத்தில் முருகப்பெருமான் சுக்கிரனோடு இணைந்து என்றுமே அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்தை முருகப்பெருமான் தந்திருக்கிறார். அதனாலதான் முருகப்பெருமானுடைய சிஷ்யனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர் யாருன்னா கிரியாயோக பாபாஜி. இப்படி காமிச்சார்ல, கிரியாயோக பாபாஜி பரங்கிப்பேட்டையில் இருக்கார். பரங்கிப்பேட்டையில் அவர் பிறந்தது. அவர் வந்து மகானானது வந்து பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டையில இருந்து அவரை வந்து இலங்கைக்கு கடத்திட்டாங்க 6 வயசு குழந்தையாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து காசிக்கெல்லாம் போய் அவர் வந்து இமயமலையில மகான் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. 2000 ஆண்டுகளாக உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மைதான், அதை நானும் உணர்ந்திருக்கிறேன். அவங்க உயிரோடு இருக்காங்களா, ஆனா அருவுருவாக இருக்கிறார். உடல் அழிந்து இருக்கலாம், ஆனா உருவமானது நம்ம பேய் படத்துலலாம் காமிப்பாங்கல்ல, அருவுருவா டிசைன் பண்ணி காமிப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கிறதா நாமெல்லாம் உணர்றோம்.
ஆமா,
அதை உணர்ந்தா தெரியும். அப்படியாக முருகப்பெருமானுடைய சிஷ்யன், முருகப்பெருமானை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டவர் தான் பாபாஜி. அவருடைய சிஷ்யன் தான் கிரியாக பாபாஜி, அவருடைய சிஷ்யன் தான் ரஜினிகாந்த். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப ரஜினியை ஆள்வது யார்? முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
புரியுதுங்களா? வள்ளல் பெருமான் என்ன பண்ணாரு? முருகப்பெருமானை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அவரை வழிபட்டார். உயிர்மை நேயத்தை கற்றுக் கொடுத்தார். அப்ப எல்லா உயிர்களையும் நேசிக்கணும்னு கற்றுக் கொடுத்தார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். அவருக்கு திருத்தணியில் இருக்காரல்ல முருகன், தணிகாசல மூர்த்தியாக இருக்கக்கூடிய முருகன், அந்த முருகன் கண்ணாடியில காட்சி கொடுத்தார். அப்ப அவருடைய குருநாதர் யாரு? முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
அதே மாதிரி பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் என்ன பண்றாருன்னா, காளிகாம்பாள் கோயிலுக்கு, சென்னை தம்புசெட்டி ஸ்ட்ரீட் இருக்கிற காளிகாம்பாள் கோயிலுடைய பக்தர். காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சாரட் வண்டிக்காரன் ஒருத்தன் மோதி கால் உடஞ்சு போச்சு. உடஞ்சு போனோடனே இப்ப இருக்கிற நம்ம ஜிஹெச் இருக்கு இல்லையா, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, அதுல வந்து அப்ப ஆங்கில மருத்துவர்கள், அப்ப வந்து இவர் போய் அங்க இருக்காரு. இருக்கும்போது இவர் கால் கூடவே இல்லை. 40 நாள் ஆயிடுச்சு, கால் கூடவே இல்லை. ஐயா எக்ஸ்ரே வந்த புதுசு, எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்துட்டோம், கால் கூடாது ஐயா, நீங்க வீட்டுக்கு போங்க ஐயா, இனிமேலுக்கு நீங்க வண்டியில தான் நீங்க உட்கார்ந்து பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இவரு முருகா முருகா முருகான்னு கத்திட்டு இருக்காரு. குழந்தை வடிவத்தில் பாலகனாக முருகன் வந்து அவருடைய காலை நீவி விட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தா, டாக்டர் வந்து பார்க்கும்போது இவர் வந்து அந்த அவங்களோட பெட்டெல்லாம் பிடிச்சி நடக்கிறாரு. எப்படியா நடக்கிறாருன்னு பார்த்தா திருப்பி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா கால் கூடி இருக்கு. அப்போ உண்மையாலுமே நீங்க மகான் தான், உங்க கடவுள் முருகன் உண்மையாலுமே கடவுள் தான் என்று அந்த மருத்துவரே அவருடைய காலில் விழுந்து கும்பிட்டதா சொல்லுவாங்க. இன்னமும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவர் பாம்பன் சுவாமிகள் இருந்த அறையை இன்னும் முருகனுடைய படமும் பாம்பன் சுவாமிகள் படமும் வைத்து வழிபடுகிறார்கள். அப்ப பாம்பன் சுவாமியுடைய குருநாதர் யாரு?
முருகர்.
முருகப்பெருமான். போகருடைய குருநாதர் யாரு? இது மாதிரி நிறைய சொல்லலாம். அப்ப முருகன் என்றால் அழகுன்னு அர்த்தம். அவருக்கு வந்து கார்த்திகேயன், கந்தன், புரியுதுங்களா? செந்தில் ஆண்டவராக இருக்கிறதால செந்தில் அப்படின்ற பேரு. அதே மாதிரி சுப்பிரமணியராக இருக்கிறதால சுப்பிரமணியர்னு பேரு. சண்முகராக தேவயானையை மனம் முடித்ததால சண்முகர்னு பேரு. புரியுதுங்களா? இப்படியாக பல பேர்கள், ஒவ்வொரு கடவுளுக்கும் பல பேர்கள் உண்டு. அந்த பேர்கள்ல முருகப்பெருமான் வந்து 6 முகம், 12 கண்கள், 12 கைகள். அதனால 6 முகத்தாலும் நம்மளை பார்த்து முருகப்பெருமான் மட்டும் பின்னாடி உண்டு. நீங்க வேணா முருக பக்தரா இருங்க, செவ்வாய் ஆளுமையா இருங்க, புரியுதுங்களா?
நான் முருக பக்தர் தான்.
அப்ப முருக பக்தர்னா கண்டிப்பா பின்னாடி நடக்கிறது முதல் கொண்டு உங்களுக்கு தெரியும். கேமராமேன் என்ன பண்றாரு அப்படின்ற முதல் கொண்டு உங்களால் உணர முடியும். சொல்றது புரியுதுங்களா? அந்த அதுக்குதான் பின்முகம்னு ஒண்ணு உண்டு. இந்த சைடு 5 முகம், புரியுதுங்களா? பின்னாடி ஒரு 3, 6 முகம். முருக பக்தராக இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குணம் இருக்கும். அவர்கள் செவ்வாய் ஆளுமையாக இருப்பார்கள். இந்த வருடத்தை ஆள்வது முருகப்பெருமான். அதனால முருகனை பற்றி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். இப்ப வடபழனி ஆண்டவர் போச்சு பார்த்தீங்கன்னா, அவர் ஆண்டவரும் ஆண்டவர் என்ற சொல்லுக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். நம்மளை ஆள்பவன் முருகப்பெருமான் தான். உலகத்துல நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, இன்னொருத்தவங்க நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதை எல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டாலும் இவர்களை எல்லாம் மொத்தமா ஆண்டது யாரு அப்படின்னா எங்க ஆண்டவராக இருக்கக்கூடிய முப்பாட்டன் முருகப்பெருமான் தான்.
முருகர்.
அவன் தான் எல்லாருக்குமான ஆண்டவன். அதுதான் உண்மை. அவங்கவுங்க ஏற்றுக்கொண்ட மார்க்கம் ஒன்றாக இருக்கலாம். ஆனா இந்த தமிழகத்துடைய கடவுள், தமிழகம் என்பது செவ்வாயுடைய தேசம், செவ்வாயுடைய கடவுள் முருகப்பெருமான். அதனால தமிழகத்தின் கடவுள் முருகப்பெருமான். இப்ப நீங்க மகாராஷ்டிரா போனீங்கன்னா, மகாராஷ்டிரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கந்தக பூமி. அந்த கந்தக பூமி வந்து முழுக்க முழுக்க கேதுவுடைய காரகத்துவம் எங்க ஜோதிடத்துல. அதனாலதான் அங்க விநாயக பெருமான் அதிகமா கும்பிடுறது. அவன் விநாயக பெருமான் எங்க பாத்தீங்கன்னா விநாயகர் கோயிலே வச்சிருப்பாங்க, விநாயகர் விநாயகர் வச்சிருப்பாங்க. நீங்க டெல்லி அதிகமா போங்களேன், டெல்லியில அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வாங்க. அந்த டெல்லியுடைய வழிபாடு, அந்த டெல்லி தேசமானது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஆஞ்சநேய பெருமானுடைய வடிவம். இப்படியாக ஒவ்வொரு, இப்ப நீங்க வந்து கொல்கத்தா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேற்குவங்கம் முழுக்க முழுக்க சுக்கிரன் ஒரு தேசம். அதனால அவங்க வந்து காளியை வழிபடுகிறார்கள். இப்படியாக அந்த தேசம் எந்த கிரக காரகத்துவமாக இருக்கிறதோ, எந்த கோள்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அதற்கான அதிபதிகள் அங்கே கடவுளாக வழிபடப்படுவார்கள். இதுதான் உண்மை. அதனாலதான் வந்து நம்மளுடைய முப்பாட்டன் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும், நம்மளுடைய கடவுள் என்று எடுத்துக்கொண்டாலும், முருகு என்ற அழகன், உலகத்தின் அழகன் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான்.
முருகப்பெருமான்.
ஒருத்தர் வந்து உண்மையாலுமே வந்து ஒரு சாதாரண ஒரு நார்மலான குழந்தை, அந்த மாதிரி சொன்னாங்க, என்கிட்ட பேர் வைக்க வராங்க. பேர் வைக்க வரும்போது என் குழந்தை இன்னும் அழகா இருக்கும்னு நான் நினைச்சேன், என் குழந்தை இன்னும் அழகா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு ஜாதகத்தை பார்த்துட்டு நான் வந்து ஒரு முருகனுடைய பேரை வச்சேன். அந்த குழந்தைக்கு ஒரு முருகனுடைய பேரை வச்சேன். முருகனுடைய பேரை வச்ச உடனே வளர்றாங்க. அந்த குழந்தை வளருது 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 வளருது. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நல்லா பப்ளியா இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்லிம் ஆயிட்டு அழகாயிடுவாங்க. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அழகா இருப்பாங்க, அதுக்கப்புறம் குண்டாயிட்டு அசிங்கம் ஆயிடுவாங்க. நான் முருகனுடைய பேர் வச்சோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஒரு அதிசயம் மாதிரி தான். என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த குழந்தை நாளாக நாளாக அந்த குழந்தைக்கு முருகனுடைய பேர் வைக்க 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 கூப்பிட கூப்பிட என்ன ஆயிடுச்சு, நாளாக நாளாக அவன் அழகாகி விட்டான்.
அதிசயம்.
ஆமா, பாத்தீங்கன்னா ஒரு 7 வயசுல பாத்தீங்கன்னா அழகா வந்து நிக்கிறான். என் குழந்தை அழகா இருக்காங்க, ரைட்டு, சந்தோஷம். ஏன்னா ஒரு தாய் தன்னுடைய மகனை ரொம்ப நேசிப்பார்கள். அப்ப முருகனுடைய பேரு அந்த அழகை கொடுத்துருச்சு. அப்ப முருகன்ற பேரு எவ்வளவு ஒரு சிறப்புன்னு பாருங்க. அப்ப முருகனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு.
கண்டிப்பா
அது ஒரு பெரிய நீண்ட பட்டியல் போடலாம். அதுக்காக தனி எபிசோடு ஒன்று கேளுங்க, அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம்.
கண்டிப்பா. கந்த சஷ்டி பாடல் இருக்கு இல்லையா, இதோட சிறப்பு என்ன? அது எந்தெந்த காலத்துல நம்ம அந்த கந்த சஷ்டி பாடலை பாடலாம்? எங்க வேணா பாடலாமா?
கந்த சஷ்டி ஃபர்ஸ்ட், கந்த சஷ்டியை இயற்றியது யாருன்னா, கந்த சஷ்டி முருகனுடைய குலத்தில் பிறந்த, செங்குந்தர் குலத்தில் பிறந்த பாலதேவராயன் சுவாமிகள் இயற்றினாங்க. அவங்க வந்து ஈரோடு பக்கத்துல ஒரு கிராமத்துல வாழ்ந்தவங்க. அவர் வந்து முருக பக்தர். ஈரோடு சென்னிமலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, சென்னிமலை ஆண்டவரை வழிபட்டு, அவர் வழிபட வழிபட முருகனை பற்றி நிறைய விஷயங்கள் அவருக்கு தோணிக்கிட்டே இருக்கு.